Hi students, welcome to Muppadai Training Academy. Okay, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் முதல் வகுப்பாக ஆல்ரெடி வந்து பார்ட் 1, அதாவது பிளானிங் கமிஷன்ங்கிற வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா ப்ரீமியர் போட்டிருந்தோம், நிறைய பேர் நல்லா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எல்லா கொஸ்டின் ஆன்சர் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் யார் யார் தான் நம்ம இந்தியாவுக்கு பிளான் பண்ணி கொடுத்தாங்க அப்படி பார்த்துருந்தோம். கடைசியா அந்த பிளானிங் இதை யாருடைய பிளானை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் அதுவும் நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் அதன் தொடர்ச்சியாக விடுதலை அடைந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திட்டக்குழு அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து உருவாக்கணும். ஓகேங்களா? உருவாக்குன டேட்டு அதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் எல்லாமே நம்ம படிச்சிட்டோம். இப்போ திட்டக்குழு அமைச்சதுக்கு அப்புறம் திட்டக்குழு யார் சேர்மன் இருப்பாங்க, அதாவது யார் தலைவர் யார் துணைத் தலைவர் எல்லாம் பார்த்துருந்தோம். அவங்களுடைய ஃபங்க்ஷன் என்ன, மெயினான அவங்களுடைய பணி என்னன்னா, ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து ஒவ்வொரு 5 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து அவங்க தான் தயார் பண்ணணும். ஓகேங்களா? அதுதான் அவங்களுடைய மெயின் ஃபங்க்ஷனே. ஓகேங்களா? அப்போ தேசிய வளர்ச்சிக்குழு ஒரு அமைப்பு சொன்னீங்க, அவங்க என்ன சார் செய்வாங்க அப்படின்னா, இந்த ஐந்தாண்டு திட்டத்தை ஒப்புதல் கொடுப்பது, ஓகே இது ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த தேசிய வளர்ச்சி குழு. அப்போ தயாரிக்கிற பணி யாருக்கு இருக்குது? திட்டக்குழுவிற்கு இருக்குது. அதை ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய பணி வந்து தேசிய வளர்ச்சி குழு. அப்ப இந்த தயாரிக்கிற திட்டக்குழு என்ன செய்யுதுன்னா, ஒவ்வொரு 5 வருடங்களுக்கு ஒரு முறை, ஓகேவா, அதை வந்து திட்டக்குழு ஸ்டார்ட் பண்ணுது. சரி, அந்த ஐந்தாண்டு திட்டம் ஸ்டார்ட் பண்ணுது. அதை எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுதுன்னா 1951ல ஸ்டார்ட் பண்ணுது. ஓகேங்களா? போன வீடியோ மாதிரி இந்த வீடியோ நான் கடைசி ஓகே ஒரு 5 கொஸ்டின் கேட்பேன், அந்த 5 கொஸ்டின் ஆன்சர் பண்ணிடணும் கரெக்டா. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் நடத்த போறதுல ஃபர்ஸ்ட் இந்த ஐந்தாண்டு திட்டத்துல எது எது முக்கியம் நான் சொல்ல போறேன். ஓகேங்களா? 5 இயர் பிளான், FYP என்னது? 5 இயர் பிளான். வேணா நான் ஐந்தாண்டு திட்டம்னு எழுதிடுறேன். ஓகேங்களா? ஐந்தாண்டு திட்டம். இந்த ஐந்தாண்டு திட்டத்துல நீங்க ஃபர்ஸ்ட் எதை எதை படிக்கணும் அதை ஒரு மைண்ட் மேப் மாதிரி வச்சுக்கணும். எந்த விஷயத்தை மட்டும் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. இதை மட்டும் படிச்சாலே மேக்சிமம் போதும். அதுதான் ஒண்ணு. ஆண்டு, அதாவது இப்போ இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த வருஷத்துல எந்த வருஷம், 56ல இருந்து அப்புறம் வந்து 61 வரைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துடைய வருடங்கள் முக்கியம். அதுக்கப்புறம் ஐந்தாண்டு அல்லாத திட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஐந்தாண்டு அல்லாத திட்டம் அப்படின்னு ஒண்ணு போடுவாங்க. என்ன சார் ஐந்தாண்டு அல்லாத திட்டம் அப்படின்னா, ஒரு சில வருடங்கள்ல இந்தியாவுடைய பொருளாதார நெருக்கடி, இந்தியாவுடைய போர் சம்பந்தமான மேட்டர் அப்படிங்கிறதுனால என்ன செஞ்சிருவாங்கன்னா ஐந்தாண்டு திட்டம் போடாம விட்டுருவாங்க, திட்ட விடுமுறை விட்டுருவாங்க, சுழல் திட்டம் போடுவாங்க. இந்த மாதிரி ஐந்தாண்டு திட்டம் அல்லாத திட்டங்கள் அதோடைய வருஷம் அதோடைய இன்ஃபர்மேஷன் அதை தனியா படிச்சுக்கணும். ஓகே, அது ஐந்தாண்டு திட்டத்துடைய கொஞ்சம் அது சீக்வன்ஸாக தான் படிப்போம், ஆனால் வேற டாபிக் மாதிரி. ஓகே, அப்புறம் அதே ஐந்தாண்டு திட்டங்களை வேற என்ன படிக்கணும்னா அது யாருடைய மாதிரி அப்படின்னு படிக்கணும்.
ஓகே, மாதிரினா ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்ற பாருங்க, முதல் ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா ஹாரட் டோமர் அவங்களுடைய மாதிரியா இருக்கும். முதல் ஐந்தாண்டு யாருடைய மாடல்? ஹாரட் டோமர் அவங்களுடைய மாதிரி. அதே மாதிரி ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டங்களுக்கும் ஒரு சில பேருடைய மாதிரி அவங்களுடைய நபர்களுடைய பேர் இருக்கும். அந்த பேரை வந்து படிச்சுக்கணும். டிபி தார், கட்கில் திட்டம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரிங்கிற வார்த்தையை படிச்சுக்கணும். யார் யார் என்ன ஐந்தாண்டு திட்டம் வராங்க. ஓகே, அடுத்து வேற என்ன சார் படிக்கணும் அப்படின்னா அந்த ஐந்தாண்டு திட்டத்துல ஏதாவது முக்கியமா ஏதாவது திட்டங்கள், ஏதாவது ப்ரோக்ராம் இந்த மாதிரி ஏதாவது கொண்டு வந்தாங்கன்னா அதை கம்பல்சரி படிச்சுக்கணும். ஓகே, திட்டங்கள். அதுக்கப்புறம் கடைசியா என்ன இன்ஃபர்மேஷன்னா வளர்ச்சி, எவ்வளவு வளர்ந்துருக்காங்க, அந்த வளர்வதற்கு எவ்வளவு இலக்கு வச்சாங்க. ஓகே, இது கிடையாது, ஓகே, எவ்வளவு இலக்கு வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு படிக்கணும். ஓகே, எவ்வளவு வளர்ந்துருக்குதோ நம்ம வளர்வதற்காக நம்ம எவ்வளவு இலக்கு வச்சிருந்தோம், இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் நீங்க படிக்க போறீங்க. இதை வேற எதுவுமே கிடையாது. ஓகே, எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு விஷயம், அதை கொஞ்சம் லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ்னா எய்ம், அதாவது நோக்கம். ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டங்களுக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். ஆல்ரெடி போன previous year question, PC questions, last time நடந்த கொஸ்டின்ல நமக்கு வந்து ஒரு ஐந்தாண்டு நோக்கம் அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நோக்கம் படிக்கணும் தான், ஆனால் லாஸ்ட் டைம் நோக்கம் கேட்டனால இப்போ வேற மாதிரி ஏதாவது கேட்கலாம். இந்த வருஷம் கேட்கலாம், மேபி ஆண்டு கேட்கலாமா, ஏதாவது மாதிரி கேட்கலாமா, அதுல வந்து இலக்கு வளர்ச்சி கேட்கலாமா. அப்போ இவ்வளவுதான் நீங்க படிக்க வேண்டிய விஷயம் ஐந்தாண்டு திட்டங்கள். ஓகே, மேப் மாதிரி பார்த்தாச்சா? ஃபர்ஸ்ட் பிறகு ஆண்டு படிக்கணும், ஐந்தாண்டு திட்டம் அல்லாத திட்டங்கள், அடுத்து நோக்கம் படிக்கணும், அதே மாதிரி என்னென்ன மாதிரிங்கிறது படிக்கணும், அடுத்து திட்டம் படிக்கணும், அப்புறம் இலக்கு வளர்ச்சி, எவ்வளவு இலக்கு வச்சிருந்தா வளர்ச்சி படிக்கணும். ஓகே, இது எல்லாமே நான் புக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் எதுவுமே சொல்ல போறோம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம இந்த பாட்டு இரண்டாவது பார்ட்டாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு பாதி ஒரு 5 ஐந்தாண்டு திட்டங்களை மட்டும் பார்த்துட்டு அதுக்கடுத்த வீடியோல ரிமைன் இருக்கக்கூடிய எல்லா ஐந்தாண்டு திட்டங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிதி இயக்குற தொடர்ச்சியாக மூணாவது பார்ட்டோட நம்ம இந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற மொத்த கான்செப்ட் நம்ம முடிச்சிடலாம். ஓகேங்களா? அப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஐந்தாண்டு திட்டங்கள்ல மொத்தம் எத்தனை இருக்குது, எப்ப ஸ்டார்ட் பண்ணா, ஓகே, எப்ப துவங்கியது, துவக்கம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா 1951ல துவங்கி இருக்கும். ஒரு முக்கியமான கொஸ்டின், 1951ல துவங்கி இருக்கும். எப்ப சார் முடிவு இந்த ஐந்தாண்டு திட்டத்திற்கு, எப்ப சார் முடிவு? ஆக்சுவலா 2017 வரைக்கும் ஒரு பிளான் போட்டிருப்பாங்க, அந்த பிளானோட முடியணும். ஆனா எப்பவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016ஓட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. முடிவு போட்டு ரெண்டு நான் சொல்றேன், அது 12வது ஐந்தாண்டு வரும்போது தெளிவா புரியும். 2014 வரைக்கும் ஒரு பிளான் போட்டோம், ஆனா நரேந்திர மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் 2016லயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அப்ப முடிவு வருஷம் முக்கியம். அடுத்து என்ன சொல்ற பாருங்க, அடுத்து என்ன அப்படி பார்த்தீங்கன்னா முடிவு தொடக்கம். அதுக்கு ஒரு முக்கியமான இந்த முடிவு தொடக்கம் ஆண்டுகள் நம்ம முக்கியமா படிக்க வேண்டியது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, நிதி ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, என்னது நிதி ஆண்டு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரே ஆண்டு ரெண்டு தடவை வரும், கன்ஃபியூஸ் ஆகும். நிதி ஆண்டுனா எப்ப ஸ்டார்ட் ஆகி எப்ப முடியும் அப்படி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1ல ஸ்டார்ட் ஆகும். ஓகே, ஏப்ரல் 1ல ஸ்டார்ட் ஆகி மார்ச் 31ஓட முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏப்ரல் 1ல துவங்கி மார்ச் 31ல முடியும். எக்ஸாம்பிள், இப்போ 1952 ஏப்ரல் 1 ஸ்டார்ட் ஆகி அதுக்கு அடுத்த வருஷம் 1953 ஏப்ரல் 31ஓட முடியும். இதுதான் நிதி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஒரு வருஷங்கிற கணக்கு. நமக்கே தெரியும், நீங்க ஏப்ரல் 1ஆம் தேதி மார்ச் 31ஆம் தேதி தான் பாத்தீங்கன்னா எந்த பேங்குமே இயங்காது. இயங்காதுன்னா லீவ் கிடையாது. அவங்க அந்த வருஷம் வந்து அந்த மொத்த கணக்கையும் அந்த அந்த டேட்ல தான் முடிப்பாங்க. அப்படின்னா அவங்களுக்கு நிதி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரு வருஷம். ஆனா நமக்கு நார்மலா ஒரு வருஷம்னா எப்போ ஜனவரியில துவங்கி டிசம்பர்ல முடியும். அது இங்க கிடையாது. ஓகேங்களா? ஏப்ரல் 1 ஸ்டார்ட் ஆகி மார்ச் 31, அப்போ 2 வருஷம் வந்த மாதிரி இருக்கும். ஆனா எண்ணி பார்த்தோன்னா இங்கேயும் 365 நாள் தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இப்போ டாபிக் கூட போக போறோம். ஓகேங்களா? அப்போ முதன் முதலாக துவங்கினது 1951, முடிச்சது 2017. ஆனா 2017 முடிச்சிருப்பாங்க. நிதியாண்டு எப்ப இருந்து எப்போ அதை ஞாபகம் வச்சுக்கணும். இது எக்ஸாம்பிளுக்காக சொன்னா இதை படிச்சிடக்கூடாது. ஓகே, ஏப்ரல் 1ல இருந்து மார்ச் 31 வரைக்கும் நிதியாண்டு. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம் முதல் ஐந்தாண்டு திட்டம். ஃபர்ஸ்ட் முதல் ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எப்ப ஸ்டார்ட் ஆகி எப்ப முடியும் சொன்னா ஆண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமா 1951 ஸ்டார்ட் ஆகி 56. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தெளிவா சொல்றேன் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் மட்டும். அப்போ 1951 ஏப்ரல் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? திட்டம் எப்ப ஸ்டார்ட் ஆகுது? 1951 ஏப்ரல் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. 51 நடக்குதா? அடுத்து 52, 53, 54, 55. ஓகேங்களா? அப்புறம் 56. ஓகே, இப்போ நம்ம பார்த்தா 6 வருஷம் வருதே சார் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா கவுண்டிங், ஓகேவா, நம்பர் ஆஃப் டேஸ் கவுண்டிங்கை பொறுத்த வரைக்கும் 5 வருடங்களுக்கு என்ன கவுண்டிங்கோ அதே தான் வரும். ஏன் அப்படின்னா இங்க 56 வருஷத்துல 56 வருஷம் முழுவதுமா நம்ம எடுக்கல, மார்ச் 31ஓட முடிச்சிடுவோம். ஓகேங்களா? மார்ச் 31ஓட முடிச்சிடுறோம். இங்க ஏப்ரல் 1 தான் ஸ்டார்ட் ஆகும். அப்ப அடுத்த ஐந்தாண்டு எப்போ ஆரம்பிக்கும்? நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்த ஐந்தாண்டு திட்டம் இதே வருஷம் 1956 மார்ச் 31க்கு அடுத்த நாள் எப்போ? ஏப்ரல் 1, இப்படிதான் ஸ்டார்ட் ஆகும். இந்த கன்ஃபியூஷனை தான் இது போட்டு தவிர்ச்சிருக்கணும். ஓகேங்களா? என்ன சார் இங்கேயும் 56 போட்டிருக்கீங்க, நான் அடுத்த ஐந்தாண்டு இங்கே 56 ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், எப்படி சார் 2 வருஷத்துக்கு ஒரே ஐந்தாண்டுக்கு ஒரே வருஷமா? இதுதான் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. எங்க 51 56ங்கிறது மார்ச் 31, அடுத்த 52 ஏப்ரல் 1. கன்ஃபியூஸ் ஆகும். இயரை பொறுத்த வரைக்கும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இயர் தெளிவா படிச்சுக்கணும். நான் இதை அடிச்சிடுறேன். ஓகே, நெக்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி சொன்னா யாருடைய மாதிரி? ஹாரட் டோமர் அவங்களுடைய மாதிரி. ஓகே, யாருடைய மாதிரி? ஹாரட் டோமர் அவருடைய மாதிரி. ஓகே, எப்படி நான் வச்சுக்கலாம்? நம்ம டோமர் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? சென்னை பாஷைக்கு தான் டோமர் அப்படின்னு சொல்லுவோம். எதுக்காக யூஸ் பண்ணுவோம்? திட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். ஒருத்தனை வந்து ஏசுவதற்காக திட்டுவதற்காக தான் டோமர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இங்க என்னது, ஒருத்தருடைய பேர் என்னதான், ஃபாரின் ஆத்தர். ஓகேங்களா? எக்கனாமிஸ்ட் ஹாரட் டோமர் அவர்களுடைய மாடலை தான் நம்ம ஃபர்ஸ்ட் எக்கனாமிக்ஸ் ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளானுக்கு நம்ம எடுத்துருக்கிறோம். ஓகே, ஐந்தாண்டுல ஹாரட் டோமருடைய மாதிரி. ஃபர்ஸ்ட் அப்ப எதை சார் ஃபோக்கஸ் பண்ணாங்க? முதல்ல என்ன நம்மளுடைய ஃபோக்கஸ் என்னன்னா வேளாண்மையை கரெக்டா கட்டமைக்கணும், பசி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? விவசாயத்திற்கும் அப்புறம் வந்து தொழிற்சாலைக்கும் தேவையான மூலப்பொருட்கள் அப்படிங்கிறது இருக்கும். ரா மெட்டீரியல்ஸ் வரும்ல, ஃபர்ஸ்ட் அதை உருவாக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளான்லயே பில்டிங் கட்டுறது, ஃபேக்டரி கட்டுறது உருவாக்குனா ஃபர்ஸ்ட் ரா மெட்டீரியல் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாது. ரா மெட்டீரியல் வெளிநாட்டுல இருந்து வேணும், நமக்கு நஷ்டம் தான். அப்போ உள்நாட்டுல ரா மெட்டீரியல் வேணும் அப்படின்னா விவசாயத்தை மேம்படுத்தணும். அதனாலதான் வேளாண்மையும் அப்புறம் பாத்தீங்கன்னா நீர், அதாவது கால்வாய் பாசனம், நீர்ப்பாசன முறையும் மேம்படுத்தி இருப்பாங்க ஃபர்ஸ்ட் இதுல. ஓகே, ஃபர்ஸ்ட் இதுல வேளாண்மை, நீர்ப்பாசன முறை, அப்புறம் அகதிகளுடைய மறுவாழ்வு, இந்த எல்லா விஷயத்தையும் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ மெயினா வேளாண்மைக்காக நோக்கங்கிற பாயிண்ட்ல வேளாண்மை. அடுத்து எவ்வளவு சதவீதம் வளர்ச்சி அடைந்தாங்க, இதெல்லாம் புக்கில் இருக்க பாயிண்ட். எவ்வளவு சதவீதம்? 3.6% வளர்ச்சி. நல்ல ஓரளவுக்கு அந்த வருஷங்கள்ல 1951 56 வருடங்கள்ல நல்ல ஒரு வளர்ச்சி தான் 3.6. அப்ப இந்த திட்டம் ஒரு வெற்றி அடைந்த திட்டம். ஓகேங்களா? வெற்றி, அவ்வளவுதான். ஓகே, அப்ப மாதிரி நோக்கம், எவ்வளவு வளர்ச்சி இருக்கு, என்ன வருஷம், அவ்வளவுதான் நம்ம படிக்கிறோம், வேற எதுவுமே கிடையாது. ஓகே, அடுத்து பார்க்கலாமா? இதே மாதிரிதான் அடுத்து கண்டினியூஷன். அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். அப்ப அங்க என்ன முடிச்சோம்? 51ல இருந்து 56. அப்ப இப்ப ஸ்டார்ட் பண்றது 56ல இருந்து 61. இப்ப 56ல இருந்து 61. அப்ப 56 ஏப்ரல் 1 தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 61 மார்ச் 31ஓட முடிச்சிருவாங்க. இவ்வளவுதான். இந்த மாதிரிதான் ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டமும் கண்டினியூஸ் ஆயிட்டு இருக்கும். இப்ப இங்க யாருடைய மாடல் அப்படின்னா PC மகலனோபிஸ் உடைய மாதிரி. ஓகேங்களா? இவரை வச்சு நான் ஒரு கொஸ்டின் கேட்க போறேன். ஓகேங்களா? PC கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணணும். PC மகலனோபிஸ் உடைய மாதிரி. இந்த PC மகலனோபிஸ் தெரிஞ்ச உடனே கமெண்ட் பண்ணுங்க. இவர் வந்து எந்த துறையுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிறார்? ஓகேங்களா? இவர் எந்த துறையுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிறார்? இவருடைய பிறந்த நாளை நம்ம என்னவா கொண்டாடுறோம்? அவ்வளவுதான். ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த துறையுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிறார், இவருடைய பிறந்த நாளை நம்ம என்ன தினமாக கொண்டாடுகிறோம், அதை நீங்க கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. PC மகலனோபிஸ் அவங்களுடைய மாதிரி. ஓகேங்களா? PC மகலனோபிஸ் மாதிரி. அடுத்து இரண்டாவது எதை ஃபோக்கஸ் பண்றோம்? தொழில் முன்னேற்றம். அவ்வளவுதான். தொழிற்சாலை வந்து முன்னேற்றம், ரா மெட்டீரியல் உருவாக்கியாச்சு. அடுத்த 5 இயர் பிளான்ல தொழிற்சாலையை முன்னேற்றம். வளர்ச்சி எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது? 4.1% வளர்ச்சி. அதை விட கூடிய அங்க 3.6, இங்க 4.1 கூடிக்கிட்டே போகுது மெது மெதுவா. ஓகே, சக்சஸ், வெற்றி, டிக் போட்டு இருந்தோம்னா வெற்றி அடைந்த ஒரு ஐந்தாம் திட்டம், நல்ல ஒரு ஐந்தாம் திட்டம் தான். ஓகே, ஆனா அடுத்த வருஷம் நமக்கு ஒரு என்ன சொன்னா நமக்கு நிறைய விஷயங்களை பாடம் கற்றுக் கொடுத்த ஒரு வருஷம்னா அதுக்கு அடுத்த ஐந்தாம் திட்டம் தான். என்ன விஷயம் அப்படின்னா மூன்றாவது 5 இயர் பிளான் ஐந்தாம் திட்டம் 61ல இருந்து 66. இதுல ஏகப்பட்ட துக்கமான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். இந்தியாவுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். அதனாலதான் ஐந்தாம் திட்டம் தோல்வியில முடிஞ்சிருக்கும். தோல்வி இன்ட்டு போட்டிருக்கேன்னா தோல்வி. 5.6 எட்டுமே சார், ஏன் சார் தோல்வி அப்படின்னா நம்ம வச்ச இலக்கு வேற, ஆனா அடைந்தது வேற, அதான் தோல்வி. ஓகே, அப்ப யாருடைய மாடல் அப்படின்னா கட்கில் திட்டம் அப்படிங்கிற ஒரு மாதிரி. ஓகே, கட்கில் திட்டம் மாதிரி எதை ஃபோக்கஸ் பண்ணாங்க? பொருளாதாரத்தை முன்னேற்றணும், அதுவும் சுயமா முன்னேறணும், வெளிநாட்டுடைய உதவி தேவைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2 பாயிண்ட். இது வெற்றியா தோல்வியா அப்படின்னா பியூர்லி தோல்வி. ஏன் சார் தோல்வி? அதுவும் ரீசன் படிக்கணும். என்ன சார் தோல்வி அப்படின்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஓகே, மேபி நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நமக்கு எதிர்பாராத விதமாக அந்த டைம்ல நம்மளுடைய நண்பனாக இருந்து முதுகுல குத்துவாங்க சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நமக்கு நண்பனாக இருந்து சீனா, பக்கத்து நாட்டு கண்ட்ரி சீனா என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்ம எதிர்பாராத நேரம் நம்மளை வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க, நம்ம மேல போர் தொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்கவே இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு சைனாவுக்கு தான் போர் நடந்தது. அப்போ நேரு என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா சைனாவை ரொம்ப நம்பியிருப்பாரு. ஆனா சைனா முதுகு குத்துற மாதிரி நமக்கே வந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அதனால நம்மளால வந்து அதை வந்து ஈடு கொடுக்க முடியாது. ஏன்னா சைனா வந்து அந்த டைம்ல மிகப்பெரிய கண்ட்ரி. இப்ப வேணா நம்ம ஈக்குவலா இருக்கலாம், ஆனா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து மிகப்பெரிய கண்ட்ரி. அவங்க கிட்ட ஆர்மி, மிலிட்ரி பவர் ஏகப்பட்டது இருக்குன்னா இந்தியா வந்து அப்பதான் அடியெடுத்தே வைக்கிறோம் வளர்ச்சியில. அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு என்னன்னா நிறைய வந்து அந்த மிலிட்ரி சம்பந்தமா குறைபாடுகள் இருந்தது. டெக்னிக் எதுவுமே இல்லை, ஆர்மி பீப்புள் இல்லை, சோல்ஜர்ஸ் இல்லை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் எதுவுமே இல்லை, வெளிநாட்டு சப்போர்ட்டுமே இல்லை. அப்படிங்கிற பட்சத்துல என்ன செஞ்சோம் அப்படின்னா அந்த போர்ல வந்து ஒரு தோல்வி அடையக்கூடிய நிலைமைக்கு தான் போனோம். அதனால நேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சல் நடந்தது. இந்த மன உளைச்சலை நேரு தெரியும், இந்தியாவிற்காகவே வாழ்ந்த ஒரு நபர்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர்னா நேரு தான். அவருக்கு இந்திய ரொம்ப மன உளைச்சலானா என்ன பண்ணிட்டாருன்னா நிறைய நோய்கள் தாக்கப்பட்டு கடைசி பக்கவாதம் கொண்டு வந்து இறந்து கடைசி அவர் இறந்தே போயிட்டார். நாட்டின் உச்சபட்ச தலைவராக இருந்த ஒரு நபரு, ஒரு கட்சியின் உச்சபட்ச தலைவராக இருந்த ஒரு நபரு இறந்து போயிட்டாருன்னா நாடு என்ன ஆகும் அப்படின்னா, எப்படி ஒரு பையனுக்கு தந்தை இல்லாத மாதிரி இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு நாட்டிற்கு தந்தையே இல்லாத அளவுக்கு ரொம்ப வந்து அந்த அந்த வருட காலங்கள் வந்து ரொம்ப தவிச்சிருக்கு. ஏன்னா எதிர்பாராத மரணம், திடீர்னு அட்டாக் நடக்குது, ரொம்ப நோய்வாய்ப்படுற இறந்து போயிறாரு. அப்போ அடுத்த தலைவர் யார், அடுத்து இந்தியாவை கட்டமைக்க போறது யாரு சொல்லிட்டு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. காங்கிரஸ்குள்ள பெரிய சண்டை. ஓகேங்களா? அங்க வந்து இவ்வளவு பெரிய கட்சியா இருக்க காங்கிரஸ்குள்ளையும் நாதா பிரதமராக போறோம், நாதா பிரதமர், ஒவ்வொரு மூத்த தலைவர்களும் போட்டி போடுறாங்க. என்னதான் போட்டி இருந்தாலும் இந்தியாவுக்கும் கரெக்டாக தலைமை வேணும்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு பிரதமரை நியமிக்கிறாங்க. ஆனா அந்த பிரதமரும் ரஷ்யாவுக்கு போறாரு, அங்கேயும் போயிட்டு எதிர்பாராத விதமாக ஜஸ்ட் மயங்கி போறாரு, அங்கேயும் இறந்து போயிடுறாரு. ஓகே, அடுத்தடுத்த தோல்வி நமக்கு வருது. அடுத்த பிரதமர் அப்பாயிண்ட் பண்றாங்க, உடனே இறந்து போறாரு. திருப்பி காங்கிரஸ்குள்ள கேட்கிறாங்க, திருப்பி சண்டை நிகழுது. அந்த டைம்ல தான் நம்ம ஊரை சேர்ந்த காமராஜர் ஓகே என்ன பண்றாரு அவர், ஏன் நம்ம கிங் மேக்கர் சொல்றோம், ஏன்னா இந்தியாவுடைய பிரதமரே நியமிச்சதே அவர் தான். ஃபர்ஸ்ட் அவரே நியமிச்சாரு. திருப்பி வந்து இந்திரா காந்தி அவர்கள், நேருக்கூடிய மகள் இந்திரா காந்தி நியமிக்கிறான்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி நியமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்தியாவுடைய அரசியல் நிலைமை பார்த்தீங்கன்னா சாதாரணமா வந்தது. ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த கதைகள். அப்போ இந்த போரு, ஜவஹர்லால் நேருடைய இறப்பு, அடுத்த ஒரு பிரதமர் வந்து அவரோட இறப்பு, இது எல்லாமே இந்த 5 ஆண்டு திட்டங்கள் நடந்தது. அதனாலதான் இந்தியா மிகப்பெரிய தோல்வி. ஏன் தோல்வி அப்படின்னா, ஏன் சார் அரசியல் ஒரு சைடு போட்டும் பொருளாதாரம் ஒரு சைடு போகட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஆனா அரசியல்வாதிகள் ஒழுங்கா நிலையான ஆட்சி செஞ்சாதான் ஒரு நாட்டிலேயே ஒரு மாநிலத்தில் பொருளாதாரம் நிலையா இருக்கும். இல்லைன்னா ஏன்னா அவங்களோட பதவி தான் அவங்க தக்க வச்சு காப்பாத்துவாங்களே தவிர பொருளாதாரத்தை முன்னேற்ற ஒண்ணுமே பாடுபட மாட்டாங்க. அதனாலதான் எங்க ஓகேங்களா. அப்போ வந்து இது ஒரு தோல்வி. காரணம் என்ன கேட்டாங்கன்னா நேரு இறப்பு சொல்லலாம், அப்புறம் இந்தியா சைனா போர் சொல்லலாம். சைனாவை தொடர்ந்து அடுத்த 2 வருடங்களே இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தது. ஓகேங்களா, இதுதான். ஓகே, மூணாவது என்ன. நெக்ஸ்ட் இப்போ திட்ட விடுமுறை பொறுத்த வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் ஒரு போர் தான் திட்ட விடுமுறைக்கு ஒரு காரணம். ஏன் அப்படின்னா ஸ்கூலுக்கு விடுமுறை விடுற மாதிரி ஒரு 3 வருஷம் நம்ம எந்த விதமான திட்டமே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த ஒரு பிளானிங்கையும் நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். காரணம் என்ன? இந்தியா பாகிஸ்தான் போர், இந்தியா சைனா போர், நேருடைய இறப்பு, அடுத்தது பிரதமருடைய இறப்பு, பொருளாதார நிலைத்தன்மை, சரி அரசியல் நிலைத்தன்மை இல்லாத, இது எல்லாமே ஒரு 3 வருஷம் 66ல இருந்து 69 வரைக்கும் எந்த ஒரு பிளானும் பண்ணல. ஓகேங்களா? அப்ப இந்த டைம்ல நம்ம எந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன, வேளாண் புரட்சி, அதாவது பசுமை புரட்சிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த டைம்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதுதான் எக்ஸ்ட்ரா. ஓகேங்களா? இந்த டைம்ல நம்ம வேற எதுவுமே ஃபோக்கஸ் பண்ணல, பசுமை புரட்சிங்கிறத இந்திரா காந்தி தலைமையில் அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நான்காவது ஐந்தாம் திட்டம் 1969ல இருந்து 1974 வரைக்கும், பிளான் ஹாலிடே முடிஞ்சு 74 வரைக்கும். இது என்ன சொல்றாங்கன்னா நிலையான வளர்ச்சி, வேற எதுவுமே எய்ம் கிடையாது. எய்மை பொறுத்த வரைக்கும் ஒரு துறையை ஃபோக்கஸ் பண்ற கிடையாது, ஸ்டேபிளா நம்ம வளர்ந்துகிட்டே இருக்கும், அதுதான் நிலையான வளர்ச்சி. எவ்வளவு நம்ம எய்ம் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5.7 எய்ம் பண்ணோம், ஆனால் கிடைச்சது 3.3 தான். ஓகே, ஒரு தோல்வி அடையக்கூடிய ஒரு நிலைமை தான், பரவாயில்ல. ஓகே, அடுத்த என்ன திட்டம், இதுக்கு மாடல் எதுவுமே கிடையாது. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுக்கு மாடல் எதுவுமே இல்லை மாதிரி. அடுத்து ஐந்தாவது ஐந்தாம் திட்டம் 1974ல இருந்து 79 வருஷம் முக்கியம். இது யாருடைய மாதிரி அப்படின்னா டிபி தார் வரைவு அப்படின்னு சொல்றாங்க. டிபி தார் வரைவு அப்படின்னு சொல்றாங்க. இதோடைய நோக்கம் பொறுத்த வரைக்கும் வேளாண்மை, அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில், வேளாண்மை தொழில் முன்னேற்றம், அப்புறம் சுரங்க தொழில் முன்னேற்றம், 3 பாயிண்ட். வேளாண்மை முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், அப்புறம் சுரங்க தொழில் முன்னேற்றம், இந்த 3 பாயிண்ட் ஃபோக்கஸ் பண்றாங்க. எவ்வளவு டார்கெட் வச்சிருந்தாங்கன்னா 4.4 வச்சிருந்தாங்க, நம்ம அடைஞ்சது 4.8 அடைஞ்சிருக்கிறது. சக்சஸ்ஃபுல் ஒரு 5 இயர் பிளான். ஓகேங்களா? இதுதான் மொத்த 5 இயர் பிளான். மொத்தமா நம்ம 5 5 இயர் பிளானை நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஓகே, 5 5 இயர் பிளான் பார்த்திருக்கோம். அப்ப அந்த 5 இயர் பிளான் என்னென்ன கதைகள், அதுக்கப்புறம் 5 இயர் பிளான் முன்னாடி நம்ம எதை எதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ற பார்த்துட்டோம். ரிமைனிங் இருக்கக்கூடிய ஒரு 7 5 இயர் பிளான், அது கூட சின்ன சின்ன ஆனுவல் பிளானு, சுழல் திட்டம் கான்செப்டை நெக்ஸ்ட் பார்ட் ஆகும். அதோட முடிஞ்சா டைம் இருந்தால் நமக்கு நிதி ஆயோக்கு முடிச்சா நிதி ஆயோக்கு தனியாக ஒரு வீடியோ போடலாம். ஓகே, அப்போ இதோட செஷன் முடிஞ்சது. நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா வீடியோட எண்டில் கேள்வி கேட்கிறோம் சொல்லியிருந்தோம். அப்போ அதன் அடிப்படையில கேள்வி இருக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் கேள்வி. ஓகே, கேள்வி கேட்கிறவங்க உடனே தெரிஞ்சவங்க டக்குன்னு ஆன்சர் பண்ணி கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி, இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கினாங்க? ஓகே, இந்த ஆண்டு தொடங்கினாங்க, இது ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் நேருவின் இறப்பு நிகழ்ந்தது? ஓகே, எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் நேருவின் இறப்பு நிகழ்ந்தது? அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் யாருடைய வரைவு மாதிரி? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் யாருடைய வரைவு மாதிரி? 3 முடிஞ்சது. நாலாவது, ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் யாருடைய வரைவு மாதிரி? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துடைய வரைவு மாதிரி யாருடையது? அடுத்து எந்த வருஷத்துல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, லாஸ்ட் கொஸ்டின், எந்த வருஷத்துல எந்த ஒரு ஐந்தாண்டு திட்டமும் போடாம பிளான் ஹாலிடே, அதாவது திட்ட விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் வச்சாங்க? இந்த 5 கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவுக்கும் வெயிட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை கண்டினியூஸா வாட்ச் பண்ணிட்டு இருங்க. ஓகேங்களா? Thank you.